இது சண்டே எடுத்த வீடியோ. சண்டே வந்து சிக்கன் பிரியாணியும் வறுத்த மீனும் தான் செஞ்சோம். மீன் நல்லா மசாலா தடவி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம். மீன் வறுவல் வந்து பார்த்த உடனே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு மீன். பிரியாணியும் மீன் வறுவலும் செஞ்ச உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிளேட்டில் போட்டு கொடுத்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரி, சண்டே இதுக்கப்புறம் சும்மா தானே இருக்கும், ஏதாவது செய்யலான்னு பிளான் பண்ணோம். சரி, கேக் செய்யலான்னு பிளான் பண்ணிட்டு கேக்குக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டோம். ப்ரெட்டு, பால், முட்டை, சர்க்கரை இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் ப்ரெட்டை பிச்சு பிச்சு துண்டு துண்டாக போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் சர்க்கரையை கொட்டியாச்சு. சர்க்கரையை கொட்டிட்டு ரெண்டு முட்டையை எடுத்து டொக்கு டொக்குன்னு உடச்சி அதில் ஊற்றி முடிச்சிட்டேன். முட்டையை உடச்சி ஊற்றுனதும் தேவையான அளவு பாலை ஊற்றி மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு சர்க்கரையை கொட்டி நல்லா கரைய வச்சுட்டோம். கரைய வச்சு நல்லா பாகு பதம் வந்தோடனே அந்த பாகை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் நாங்கள் அரைச்சி வச்ச ப்ரெட்டு, பால் எல்லாத்தையும் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் கேக் செய்யலாம் எல்லாம் தேவையானது ப்ராப்பராக எல்லாமே நல்லா தான் பண்ணோம். ஆனால் கேக்கோட ஷேப் மட்டும் கேக் மாதிரியே வரல. ஆனால் டேஸ்ட்டு மட்டும் கேக் மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அப்புறம் நான், எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க எல்லாரும் சேர்ந்து கேக் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி சண்டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி சண்டே போச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.